ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கி கவுப்பி தோசை செய்து காட்ட போகிறேன். கவுப்பியில் தோசை 2 கப் கவுப்பியை நல்லா இரவு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு செத்த மிளகாய், நான் கூட செத்த மிளகாயில் போட்டிருக்கேன். நான் சம்பலுக்கு தான் அப்படி ஊற வச்சேன். நான் 2 செத்த மிளகாய் 3 போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு 3 பல்லு 3-4 பல்லு உள்ளி, கொஞ்சம் சீரகம், மற்ற பெருங்காயம் எல்லாம் போட்டு தோசை பதத்துக்கு அடிக்கணும். தோசை பதத்துக்கு தோசையை விட கொஞ்சம் கட்டியாக கரைக்கணும். கொஞ்சம் உப்பும் தேவையான அளவு போடுங்க. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு உடனே சுடலாம். இது பெருசாக புளிச்சிக்க வைக்க தேவையில்லை. உடனே மிக்ஸ் பண்ணி போட்டு சுட்டிங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி டேஸ்ட்டான தோசை வரும். நான் என்ன நடந்ததுன்னு சொன்னால், நான் இரவு காப்பி ஊற வச்சுனா காலம் அவிச்சு போட்டு தாளிச்சு கொடுப்போம்னு சொல்லி, ஆனால் அவனுக்கு அவிச்சு கொடுத்தா பெருசாக சாப்பிட மாட்டான் இந்த மகன். அப்போ நான் என்ன செய்தேன், டக்குன்னு தோசையாக மாற்றி பார்ப்பேன். ஆல்ரெடி பயறு தோசை இந்த செய்து சாப்பிட்ருக்கோம். அதை எல்லா தானியங்களும் போட்டு எல்லா கடலையும் போட்டு தோசை செய்திருக்கிறோம். ஆனால் தனியாக கவுப்பியில் ஒரு நாள் தோசை நான் செய்யலை. இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் செய்து பார்க்குறேன். செய்து டக்குன்னு ஜோதிச்சு போட்டு செய்தேன்னா அப்போ சரி ரெக்கார்ட் பண்ணி போட்டு சரி வந்தால் உங்களோடையும் ஷேர் பண்ணணும்னு தான் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். நம்ப மாட்டீங்க, அந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டாக வந்தது. என்ன உடனே சுட்டு உடனே சாப்பிடணும். சுட்டு வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் ரஃப்பாக வந்துடும். உடனே மொறு மொறுன்னு சுட்டு போட்டு சட்னியோட வச்சு சாப்பிட சூப்பராக இருந்தது. என் மகனையே 2 தோசை சாப்பிட்டவன் கவுப்பியே சாப்பிட மாட்டான். கொண்டு கொண்டு வந்து வச்சோடனே கொண்டு போங்கன்னு சொல்லிடுவான். அப்போ இப்படியான சாப்பாடுகளை சாப்பிட வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ட்ரிக் தான். அவனுக்கு தோசைன்னா நல்ல விருப்பம். தோசைண்டா சாப்பிடுவான், தோசையும் சம்பளமுண்டா அந்த மாதிரி இருந்தது. பிறகு நான் இடையில கொஞ்சம் வெங்காயமும் கொஞ்சம் கேரட்டும் கொஞ்சம் ஸ்க்ரேப் பண்ணி போட்டுட்டு சும்மா அந்த அடை மாதிரி செய்து பார்ப்போன்ட்டு அப்படின்னு செய்தேன் நான். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக வந்தது. என்ன ஒரு பிரச்சனை, நீங்கள் அடுப்பை குறைச்சி வச்சுக்கொண்டு கொஞ்சம் நேரம் கூட நேரம் குக் பண்ணணும். தோசை மாதிரி டக் டக்குன்னு எடுக்கக்கூடாது. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. அப்போ வேகி வரும். பாருங்க இவ்வளோ மெல்லிசாக அந்த மாதிரி நல்லா இருந்து நல்லெண்ணெய் விட்டு சுடுங்கோ. நல்லெண்ணெய் விட்டு சுட்டிங்கண்டா சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கோ. இந்த காலமை சாப்பாட்டுக்கு இல்லாட்டி இரவு சாப்பாட்டுக்கும் செய்யலாம். அந்த மாதிரி கவுப்பியில் தோசை ஃபஸ்ட் டைம் செய்தேன்னா உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் செய்து பாருங்க. செய்து பிள்ளைகளுக்கு கொடுங்க. காப்பியல் கடலையில் சாப்பிட்றவர்களுக்கு தோசை விருப்பமாக தோசைக்கு பதிலாக இந்த அவிச்சு கொடுக்குறதுக்கு பதிலாக இப்படி கொடுத்தாலும் காலமை சாப்பாடு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ப்ரோட்டீன் இருந்த சாப்பாடு கொடுத்தன்ற மன திருப்தியும் எங்களுக்கு இருக்கும். செய்தேன்னா இப்போ நீ இப்படி அடிக்கடி கட்டாயம் நானும் செய்வேன். பயறு தோசை நான் ஒரு செய்து போட்டிருக்கேன், அது நல்லா வந்தது. கவுப்பி எனக்கு ஒரு சந்தேகம், இன்னொரு செய்து பார்க்காதபடியாக நான் செய்து பார்ப்பேன். ஃபஸ்ட் டைம் செய்து நான் சூப்பராக இருந்தது. செய்து பாருங்கோ. நன்றி.